லைவ் சொல்லியிருக்காங்க சசி. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், அடிச்சு கேட்டாலும் சொல்ல மாட்டேன் சசி. நீ அமைதியாயிரு, பொட்டிக்குள்ளே வேணாலும் தூங்கு. யா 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 சரிங்க மேடம். சௌந்தர்யா மேடம், சாப்பிட்டீங்களா? பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா? என்ன சமைச்சிங்க? ஹாய் சொல்லியிருக்காங்க சௌந்தர்யாவுக்கு மணிகண்டன். அண்ணாச்சி என்னாச்சி? சசி என்னாச்சி? சொல்ல வேணாம்னு சொன்னியா? கூப்பிட்டுட்டான். அவகிட்ட போய் சொன்ன பாரு. இல்லை என்ன இல்லை, சாப்பிடலையா? பூ வச்சுட்டு ஓவரா பீத்திக்கிற என்ன நார சிரிக்கியா? சே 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 கருமம் முடிச்சா எப்படிலாம் பேசுகிறாங்களே. உனக்கு பொறாம சிரிக்குது பாரு Soundarya. Good morning Manikandan bro. இன்னொரு Manikandan bro, hi, good morning. எந்த ஊர் நீங்கள்? எப்படி இருக்கீங்க? My sister சொல்லியிருக்காங்க சசி. லீவ் இல்லை. ஓஹோ, இன்னைக்கு லீவ் இல்லையா? சண்டேனாலும் லீவு கிடையாதா? அண்ணாச்சி துருவன் பொண்ணு அப்பெல்லாம் சொல்லி என்னை வெக்கப்பட வைக்கக்கூடாது சௌந்தர்யா. அண்ணாச்சி துருவன் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்த மல்லிகைப்பூவா? துருவனா வாங்கி கொடுத்தான்? சொல்லு நீ நல்லா. துருவன் தான் வாங்கி கொடுத்தான். டுமாரோ தான் லீவா? ஏன் மும்பைலாம் இன்னைக்கு ஒர்க்கிங் டே, நாளைக்கு தான் லீவா? Hi Prince K D Abhi, hi sister, good morning. Very good morning. Happy Sunday sister. நலமா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் மணி ப்ரோ, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் சுரேஷ் ப்ரோ, ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், குட் மார்னிங்க. நல்லா இருக்கீங்களா நீங்கள்? சாப்பிட்டீங்களா? ப்ளீஸ் லைக் போடுங்க. புதுசாக லைவ் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்ட சாப்பிட்ட மணி ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? ஒரு மணிகண்டன் மதுரை. நீங்கள்? ஆமாம், பொண்ணு பேசி முடிச்சாச்சு. ஆமாம் மாமியாரே, ஆமாம், பொண்ணு பேசி முடிச்சாச்சு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கல்யாணம். பொண்ணுக்கு அது என்ன கல்யாண ட்ரெஸ் என்ன தெரியுமா? பத்திரகாளி ட்ரெஸ். சௌந்தர்யா பையன் எனக்கு எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸு கல்யாணத்துக்கு பத்திரகாளி ட்ரெஸ். அவன் தான் மாப்பிள்ளை. வீக் ஆஃப் நாளைக்கு தானா? சரி சரி. சாப்பிட்டீங்களா? ஏன் இன்னும் சாப்பிடல மணிபுரம்? நீங்கள் ஒர்க்குக்கு போயிட்டீங்களா? Hi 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 hi. எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது. அருமையாக இருக்கீங்க சகோதரி. கேள்வியும் நீங்களே, பதிலும் நீங்களே. சரி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? கோபிகிருஷ்ணன் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு லைவ் பாருங்க ப்ளீஸ். மண்டே வீக்லி ஆஃபா? சரி சரி. சிக்ஸ்த்து லைக் போட்டாச்சு. Thank you so much Devakumar bro. Flight எங்கே இருக்குது இப்போது? சாப்பிட்டீங்களா? ஆண்டனி ப்ரோ அப்படிலாம் சொல்லக்கூடாது சரிங்களா? வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம். நலமா எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை இல்லை, இப்போ சௌந்தர்யா பையன் துருவனோட தான் இப்போ கல்யாணம் ஆக போகுது. அவனுக்கு அஞ்சு வயசு ஆகுது. அவன் வாங்கி கொடுத்த பூ தான் இது. இது என்ன பேர்? திருநாவுக்கரசு ப்ரோ. ஹாய்ங்க, காலை வணக்கம். இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? சௌந்தர்யா சிரிக்கிறா பாரு.
பனிமலர் தானுங்க பேரு சகோதரியா? இன்னும் பரி பரிமலர். சாப்பிட்டீங்களா கோபி அண்ணா? என்ன சாப்பாடு? நான் வரவா மேரேஜுக்கு? சாட்சியே நீங்கள் தான் வாங்க. மணிகண்டன், சாட்சி கையெழுத்தே நீங்கள் தான் போடணும். சௌந்தர்யா அப்பப்போ மனசு மாறிடுவா. நீங்கள் தான் சாட்சி கையெழுத்து போட வரணும், வந்துருங்க. அப்புறம் மாப்பிள்ளை கொடுக்க மாட்டாங்க. Hi Senthilkumar bro, good morning. Very good morning. Happy Sunday. First time live வந்திருக்கீங்களா? முன்னாடியே வந்திருக்கீங்களா? Thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Hi, good morning Lourdes Sami bro, very good morning. Welcome to my live. சாப்பிட்டீங்களா? நலமா? எப்படி இருக்கீங்க? சர்ச்சுக்கு போயாச்சா? Hi sister Ammu sister, Sunday இன்னைக்கு லைவுக்கு வந்திருக்கீங்க. Thank you so much. இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா அம்மு சிஸ்டர்? என்ன சாப்பாடு? வீட்டில் அனைவரும் நலமா? இரண்டு லைக்கும் போட்டாச்சு. Thank you so much, thank you so much Ammu sister. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? மணிகண்டன் ப்ரோ. ஆ மூணு மணிகண்டன் ப்ரோ வாங்க. மூணு மணிகண்டன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங்க, வெரி குட் மார்னிங்க. ஃபிஃப் ஐம்பத்தி ஒன்று. குறை குறை. நீ அப்பப்போ ஷாக்காகி ஷாக்காகி தான் எனக்கு ஏறவே மாட்டுது. எனக்கு நூற்றி பத்து நூற்றி முப்பது வரைக்கும் வரும். இப்போலாம் எழுபதே தாண்ட மாட்டேங்குது. ஜெனிஃபர், குறை ஷாக்கு குறை ஷாக்கு குறை ஷாக்கு குறை. டுடே ஒரு பர்த்டேவா? ஆமாம், இன்னைக்கு என்னோட பர்த்டே தான். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ஆண்டனி ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நீங்கள் எங்கே வர போகிறீங்க மணிகண்டன் ப்ரோ? எனக்கு நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், உங்களை மாதிரி அழகா. என்ன மாதிரியா? எதுக்குன்னு சொல்லுங்க சமித். உங்கள் நேம்? என் பேரா? பரிமலர். செந்தில்குமார் ப்ரோ, என் பேர் பரிமலர். ஆமா அக்கா. ஆமாம், அக்கா பேர் பீத்த சிரிக்கி.